வழங்க எம் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழக இளைஞர் காங்கிரசுடைய தலைவராக சரித்திரம் படைத்து சாதனை படைப்பதற்காக நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு இன்று தமிழகத்தினுடைய காங்கிரசுடைய இளைஞர் படைக்கு தலைமை பொறுப்பேற்பதற்காக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இன்றைய விழாவினுடைய கதாநாயகன் என் அன்பிற்குரிய தம்பி சூரிய பிரகாஷ் அவர்களே, அவரோடு அவருடைய அணியிலே மிக வெற்றிகரமான தேர்தலை சந்தித்து புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்றிருக்கின்ற மூத்த துணைத் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள், தமிழகமெங்கும் இருந்து மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள், இப்படி ஒரு மாபெரும் இளைஞர் பட்டாளத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பினை எங்களுக்கெல்லாம் உருவாக்கி தந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை, உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியாக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கர்நாடக மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், நாங்கள் எல்லோரும் இளைஞர் காங்கிரஸில் இருக்கின்ற போது சமூக நீதி காவலர் என்று கொண்டாடிய தேவராஜ் அவர்களுடைய பேரன், அவருடைய தந்தை நடராஜ் அவர்கள் எங்களோடு இளைஞர் காங்கிரஸில் இருந்தார். இன்று சூரஜ் ஹெக்டே அவர்கள் உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக அகில இந்திய காங்கிரஸ் செயலாளராக வந்திருக்கிறார். ஒவ்வொரு தலைமுறையாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பை இறைவன் எங்களுக்கெல்லாம் தந்திருக்கிறார். இந்த மேடையிலே மேனாள் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவர்கள் அன்பிற்குரிய தங்கபால் அவர்களே, அருமை அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர்கள் தம்பி கிறிஸ்டோபர் அவர்களே, தம்பி அறிவழகன் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் அன்பிற்குரிய ரூபி மனோகரன் அவர்களே, நம்முடைய சொர்ணா சேதுராமன், நம்முடைய அன்பிற்குரிய தம்பி ராம்மோகன், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நீண்ட நேரம் பேசுவதற்கான மேடை அல்ல இந்த மேடை, இன்னும் தலைவர்கள் பேச வேண்டும். ஆனால் இந்த மேடைக்கு எதிரே அமர்ந்திருக்கின்ற உங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற போது ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சத்தியமூர்த்தி பவனிலே நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் என் நினைவு திரையிலே கொண்டு வருகிறேன். 1975 நான் மாவட்ட இளைஞர் காங்கிரசினுடைய தலைவர்.
நம்முடைய அருமைக்குரிய தங்கபால் அவர்கள் தமிழக இளைஞர் காங்கிரசினுடைய துணைத் தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு தலைவராக பதவி பெற்றார். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் பின்னால் நீங்கள் எப்படியெல்லாம் அணிவகுத்து நிற்கின்றீர்களோ அதை போல நாங்கள் எல்லோரும் சஞ்சய் காந்தி பின்னாலே அணிவகுத்து நின்றோம். சஞ்சய் காந்தி அவர்கள் அன்று ஒரு பெரிய அசாதாரணமான சக்தியாக இந்தியா முழுவதும் அறியப்பட்டவர். சஞ்சய் காந்தியினுடைய வருகைதான் தமிழக இளைஞர் காங்கிரசினுடைய முகத்தையே மாற்றியது. அதற்கு முன்னால் நாங்கள் எல்லோரும் இளைஞர் காங்கிரஸ் எதற்காக என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டம் வருகின்ற போது மேடையிலே நாற்காலி எடுத்து போடுவதற்கு, வருகின்ற தலைவர்களுக்கு காஃபி வாங்கி கொடுப்பதற்கு, நம்முடைய மாவட்ட கமிட்டி தலைவர் அலுவலகத்திலே நம்முடைய மாவட்ட தலைவர் போய் நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வான்னு சொல்லுவார். நாங்கெல்லாம் போய் வாங்கி கொண்டாந்து கொடுக்கணும். இப்படித்தான் இளைஞர் காங்கிரஸ் இருந்தது. ஆனால் சஞ்சய் காந்தி வந்த பிறகு அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இளைஞர் காங்கிரஸை ஒரு மிகப்பெரிய வல்லமை படைந்த அமைப்பாக மாற்றி காட்டினார். அப்பொழுது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர். நான் அந்த நேரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கிறேன். நாங்கள் இளைஞர் காங்கிரஸாக இருக்கின்ற போது தமிழ்நாடு எப்படி இருந்தது, இது தம்பி சூரிய பிரகாஷ் பொறுப்பேற்றிருக்கின்ற போது தமிழ்நாடு எப்படி இருக்கிறது, இந்த நிலைமைக்கு யார் காரணம், இதையெல்லாம் நான் சிந்தித்து பார்க்கிறேன். நான் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கின்ற போது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர். இந்தியாவிலே பல மாநிலங்களிலே காங்கிரஸ் முதலமைச்சர்கள், தமிழகத்திலே 24 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். 20 அம்ச திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு குழு, ஆட்சி கலைக்கப்பட்ட நேரம், தமிழகத்திலே ஆட்சி கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான்கே நான்கு பேர் தான் ஆலோசனை குழு உறுப்பினர்கள் எங்களுடைய மாவட்டத்தில். யாரெல்லாம் அந்த ஆலோசனை குழு உறுப்பினர் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், மரியாதைக்குரிய ஐயா செல்லப்பாண்டியன் மேனாள் சபாநாயகர், ஐயா APC Veerabahu மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், அமர் கோசல் ராம், தியாகி கோசல் ராம், SKT Ramachandran மாவட்ட தலைவர், அதற்கு பிறகு நான் பீட்டர் அல்போன்ஸ் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர். நாங்க தான் ஒன்னா போய் 4 பேரும் சேர்ல உட்காருவோம். எனக்கு எங்க சபாநாயகர் பக்கத்துல சேர்ல உட்கார்றதுக்கே பயமா இருக்கும். இளைஞர் காங்கிரசிற்கு எப்படி மரியாதை வந்தது என்று நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு வந்து தம்பி பாக்கியராஜ் வந்து என்னை பற்றி நிறைய என்று சொன்னார். ஆனா என்ன மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு 50 ஆண்டு காலம், 52 ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியிலே பணியாற்றிய பிறகு நம்மால் அடையாளம் காட்டப்பட்ட இளைஞர்கள் இன்னும் உயிரோட்டமாக காங்கிரஸ் கட்சிக்கு முன்னாலே நின்று பணியாற்றக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற போதுதான், ஒரு தென்னை மரத்திலிருந்து ஓலை கீழே விழுகின்ற போது அந்த ஓலை விழுந்த தழும்பிலே கால் வைத்துத்தான் மேலே ஏற வேண்டும். அதை போல அனுபவம் பெற்ற நாங்கள் விடைபெறுவதும், அனுபவத்திற்காக துடிக்கின்ற இளைஞர்கள் எங்கள் தோளில் ஏறி மேலே வருவதும் ஒரு இயக்கத்திலே இடைவிடாமல் நடந்தால்தான் அந்த இயக்கம் உயிரோட்டமான இயக்கமாக இருக்க முடியும். அந்த இயக்கம் வாழ்வாங்கு வாழக்கூடிய இயக்கமாக இருக்கணும். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, தம்பி சூரிய பிரகாஷ் அவர்கள் கொங்கு மண்டலத்திலிருந்து வருகிறார். நீண்ட நாட்களாக கொங்கு மண்டலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு வலுவான அரசியல் தலைமை இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு நானெல்லாம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தேன், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன். கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வருகின்ற தலைவர்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெரிய ஆளுமைகளாக வந்தார்கள். V K. Lakshmanan, S V. Lakshmanan, P L. Subbaiah, Sengaliappan, மோகன் கந்தசாமி, இப்படி அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த தலைவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக வந்தார்கள். அதற்கு பிறகு அந்த கொங்கு மண்டலம் என்பது ஏதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை போல ஒரு காலகட்டத்திலே சொல்லப்பட்டது. இப்பொழுது பாஜகவினுடைய கோட்டையாக மாறுகிறது என்று அவர்களே ஒரு தவறான பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆகவே கொங்கு மண்டலத்திலே இருந்து ஒரு மாநில இளைஞர் தலைவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு அந்த மண்டலத்திலே ஒரு மிகப்பெரிய பொறுப்பான பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது என்று நான் சுட்டிக்காட்ட ஆரம்பிக்கிறேன். எங்க வேக்கன்சி இருக்குதோ, எங்க இடம் காலியாக இருக்கிறதோ அங்கேதான் தலைமை வளரும். நான் இந்த இளைஞர் காங்கிரஸ் நண்பர்களுக்கு ஒன்று சொல்வேன், பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். பொறுப்பேற்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு வரைபடம் வேண்டும். இங்கதான் போய் சேரணும், இதுதான் நம்முடைய இலக்கு. வாழ்க்கையில ரெண்டு எய்ம் வேற, பர்பஸ் வேற. என்ன இலக்கு அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டா தான் பயணம் இருக்கும். ஒவ்வொரு பொறுப்பு நிர்வாகியும் ஒரு முடிவு எடுத்துக் கொள்ளுங்க. நான் என்னுடைய சட்டமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி, என்னுடைய நாடாளுமன்ற தொகுதி இந்த நாடாளுமன்ற தொகுதி, நான் நாளைக்கு நகராட்சி தலைவராக நான் இந்த ஊரிலே வருவேன், நான் ஊராட்சி ஒன்றிய தலைவராக இந்த ஊரிலே வருவேன், நான் மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இந்த ஊரிலே வருவேன். என்னுடைய 10 ஆண்டு கால திட்டம் இந்த திட்டம், 5 ஆண்டு கால திட்டம் இந்த திட்டம். நாங்கள் எல்லோரும் அப்படித்தான் வந்தோம்.
வருகின்ற போது ஒரு வரைபடம் வைத்துக் கொண்டோம். ஒரு நாள் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று எண்ணினோம். அதற்காக ஒரு தொகுதியை தயார் செய்தோம். அந்த தொகுதியிலே இடைவிடாது வேலை செய்தோம். அந்த தொகுதியை எங்கள் தொகுதியாக ஆக்கிக் கொண்டோம். ஒரு தொகுதியை அடையாளப்படுத்தி நீங்கள் எங்கே செல்வாக்கோடு இருக்க வேண்டும் என்கிற இடத்தை உறுதி செய்து அந்த இடத்திலே நீங்கள் பணியாற்றினால்தான் வெற்றி பெற முடியுமே ஒழிய, இலக்கே இல்லாமல், வளர்வதற்கு இடமே இல்லாமல் எங்கே வேண்டுமானாலும் வளர்ந்து விடலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுப்பீர்கள் என்று சொன்னால் அரசியலில் போகும் இடத்துக்கு போய் சேர முடியாது. ஆகவேதான் நாங்கள் எல்லோரும் 1975 இளைஞர் காங்கிரஸிலே சேர்ந்தோம், சட்டமன்றத்திற்கு வந்தோம், நாடாளுமன்றத்திற்கு வந்தோம், ஐக்கிய நாடுகள் சபை வரை போய் வந்தோம். இங்கே அருமைக்குரிய நம்முடைய தலைவர் தங்கபாலு அவர்கள் நம்முடைய மத்திய ஒன்றிய அமைச்சராக வந்தார், தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக வந்தார். பல தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர்கள், அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் கூட 1967 காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற போது இளைஞராகத்தான் போட்டி போட்டார். ஆகவே ஒரு நீண்ட நெடிய சரித்திரம் உங்களுக்காக காத்திருக்கிறது. தம்பி கிறிஸ்டபர் அருமையான ஒரு கருத்தை சொன்னார். அதை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று எண்ணுகிறேன். என் அருமை நண்பர்களே, இந்தியாவினுடைய அடுத்த சகாப்தம் ராகுல் காந்தியினுடைய சகாப்தம் தான். அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நேற்று பேசியிருக்காரு பாருங்க ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அவர் என் தங்கை என்னை பார்த்து அடிக்கடி சொல்லுகிறாள், நீர் நெருப்போடு தலைவன், எந்த சவாலையும் சந்திக்கின்ற தலைவன், எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கின்ற தலைவன், தியாகத்திலே பெரிய தியாகம் உயிர் தியாகம், அந்த உயிர் தியாகத்திற்கு கூட இன்றைக்கே தயார் என்று சொல்லுகிற ஒரு தலைவன் இந்தியாவிலே வேறு எந்த கட்சிக்கும் இல்லை நண்பர்களே, வேறு எந்த கட்சிக்கும் இல்லை. அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய நீங்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். நீங்கள் அடுத்த 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் அவரோடு பயணிக்கலாம். அடுத்த 30 ஆண்டுகள் உங்கள் பயணத்திற்கு வரைபடம் தயாராக இருக்கிறது. 75 வயது, 70 வயது, 65 வயதெல்லாம் 5 ஆண்டுகள் 4 ஆண்டுகள். ராகுல் காந்தியும் நீங்களும் அடுத்த 30 ஆண்டுகள் உங்கள் பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.